சுவையான பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பூண்டு குழம்பு சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பூண்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யணும். நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கடுகு கொஞ்சம் போட்டு தாளிக்கணும். ஒரு பூண்டு தான் போடணும். மருந்து பூண்டுன்னு சொல்லிட்டு கடையில் கிடைக்கும், இது வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு நானூறு கிராம் இருக்கும். அரை கிலோ வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கலர் கொஞ்சம் மாறணும், அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அஞ்சு ஆறு நம்ம வத்தல் சேர்த்து நல்லா நம்ம ஒரு வாணலியில் வறுத்து வச்சுக்கணும். தனியாக வறுத்து வச்சுக்கணும். அதோட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பச்சரிசி, கொஞ்சமாக கடுகு சேர்த்து போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்ச பொருட்களோட மிளகு சீரகம் வத்தலோட இந்த பொருட்களை அரைச்சிக்கணும். திப்பிலி, தேசாரகுச்சி, இது சுக்கு, இவ்வளோ தான் போடணும். அரத்தை, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஓமம். இதெல்லாம் நம்ம வறுக்க தேவையில்லை. அரத்தை, ஓமம், மஞ்சள், தேசாரக்குச்சியை தட்டி நம்ம கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதோடு சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் அரைப்படும்.
பூண்டு குழம்பு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ரெண்டு குழந்தைக்குமே குழந்தை பிறந்ததுக்கப்புறம் முப்பது நாள் இந்த குழம்பு தான் நம்ம ஊற்றி சாப்பிட்டோம். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் வந்து மிளகு, சீரகம், வத்தல், திப்பிலி, தேசாரக்குச்சி, ஓமம், அரத்தை எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறோம். நல்லா வறுத்து நம்ம அரைச்சிருக்கிறோம். மற்றதெல்லாம் இடித்து அதை தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு அதோடு சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஒரு மூணு நிமிஷம் கிளறணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மூணு நிமிஷம் கிளறணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சிம்மில் வச்சு இல்லை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறணும். நானூறு கிராம் பூண்டுக்கு முந்நூறு கிராம் கத்திரிக்காய் சேர்த்துக்கணும். நல்லா பொடியாக கத்திரிக்காய் நறுக்கி வச்சுக்கணும். இந்த குழம்ப முப்பது நாள் குழந்த பிறந்த உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அந்த குழந்தைக்கும் நல்லது, சாப்பிட்றவங்களுக்கும் நல்லது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். குழந்தைக்கு சளி பிடிக்காது. எப்போவுமே ஆயுசுக்கும் சளி, இருமல் தொந்தரவு இருக்காது. ரொம்ப நல்லது. இப்போ இதோட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். நல்லா தண்ணி சேர்த்து உடனே நறுக்கிய கத்திரிக்காயை வந்து அந்த தண்ணி ஹீட் ஆகிறதுக்குள்ளேயும் நம்ம போட்டுறணும். அப்படி போட்டால் தான் அந்த கத்திரிக்காய் வந்து வேகும், இல்லைன்னா வந்து அப்படியே இருக்கும். அதனால் நல்லா கழுவிக்கணும். ஒரு பாத்திரத்தில் நல்லா பொடியாக நறுக்கி கத்திரிக்காயை நல்லா கழுவிடணும். கழுவுனாங்க அப்படின்னா ஒரு பிளாக் கலரில் அந்த மாதிரி தண்ணி கலர் மாறும். அதை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போடணும்.
போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடலாம். இந்த பூண்டு குழம்பை மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை வச்சு சாப்பிட்டோன்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சுவையான நமக்கு பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ராஜி வீட்டு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.